Tamannaah Vijay Varma ஜோடியின் திருமணம் எப்போது என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த நிலையில விஜய் வர்மாவுக்கு அரிய வகை தோல் பிரச்சனை இருப்பதா தெரிய வந்திருக்கு. தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக இருப்பவர் தமன்னா. கோலிவுட் மற்றும் டோலிவுட் திரையுலகில் அஜித், விஜய் போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. அதே போல பாகுபலி படத்துல நடிகர் பிரபாஸுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் தமன்னாவை உலக அளவில் பிரபலமாக்குச்சு. கடந்த ஆண்டு தமன்னா நடித்த அரண்மனை ஃபோர் திரைப்படம் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில ஹிந்தியில மட்டும் சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற ஸ்ட்ரீட் டூ உட்பட மூன்று படங்கள்ல நடிச்சாரு. தற்போது கதையின் நாயகியா ஒடேலா டூ படத்துல நடித்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதுல ஒரு பெண் சன்னியாசி போல நடிகை தமன்னா நடிச்சிருக்காங்க. இயக்குனர் அசோக் தேஜா என்பவர் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படம் ரசிகர்கள் மத்தியில அதிக எதிர்பார்ப்பு கூட்டிய திரைப்படங்கள் ஒன்றாக மாறியிருக்கு. கடந்த சில வருடங்களாக நடிகை தமன்னா தென்னிந்திய மொழிகளில் விட பாலிவுட் படங்களில் நடிப்பதில் தான் அதிக கவனம் செலுத்திட்டு வராங்க. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான லவ் ஸ்டோரி டூ என்கிற வெப் தொடரில் நடித்த போது அதில் தனக்கு ஜோடியாக நடித்த விஜய் வர்மாவை காதலிக்க துவங்கியிருக்காங்க. இந்நிலையில த தமன்னாவின் காதலர் விஜய் வர்மா தனக்கு இருக்கும் அரிய வகை தோல் வியாதி பற்றி கூறியிருக்காரு. சமீபத்தில் இவர் வலைத்தொடருக்கான விளம்பரத்தில் கலந்து கொண்ட போது தனக்கு இருக்கும் விடிலிகோ என்ற தோல் பிரச்சனை குறித்து பேசியிருக்காரு. இது தமிழில் வெண்புள்ளி என்று அழைக்கப்படுது. இது தொற்று நோய் அல்ல. இதனால் தனது முகத்தில் வெள்ளை புள்ளிகள் தோன்றும். அவற்றை மறைக்க மேக்கப், அழகு சாதன பொருட்களை பயன்படுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துல முதல்ல பயந்ததாகவும் விஜய்வர்மா சொல்லியிருக்காரு. ஆனா சினிமால பிஸியான பிறகு, வெற்றி பெற்ற பிறகு இந்த விஷயத்தை பற்றி யோசிப்பதை நிப்பாட்டியதாகவும் சொல்லியிருக்காரு. தமன்னா மற்றும் விஜய்வர்மா நீண்ட காலமாக காதலித்து வராங்க. இந்த விஷயம் நீண்ட காலத்திற்கு பிறகு வெளிப்பட்டுச்சு. பல பேட்டிகள்ல இதை ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த ஆண்டு விஜய் மற்றும் தமன்னா திருமணம் செய்து கொள்ள போவதா தகவல்கள் தெரிவிக்குது. இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படல. தமன்னா முன்னணி நடிகையாக டோலிவுட்ல ஒரு காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்தாங்க. தற்போது பாலிவுட்ல கவனம் செலுத்தும் இந்த அழகி தமிழ் படங்கள்ல நடிப்பதில்லை. விஜயவர்மாவை பொறுத்தவரை ஹைதராபாத்தில் பிறந்து வளர்ந்த அவர் பாலிவுட்ல பிரபலமானாரு. நானி நடித்த எம்சிஏ படத்துல வில்லனாக நடித்த விஜயவர்மா தற்போது பாலிவுட்ல தொடர்ந்து படங்கள்ல நடிச்சு வர்றாரு. மிர்சாபூர் வலைத்தொடர், கல்லி பாய்ஸ், டார்லிங் போன்ற இந்தி திரைப்படங்கள்ல தனது நடிப்பால பாலிவுட் ரசிகர்களை கவர்ந்தாரு. இருப்பினும் படங்கள் மற்றும் வலைத்தொடர்களை விட தமன்னா காதல் உறவின் காரணமாக விஜயவர்மா தென்னிந்திய மொழி ரசிகர்கள் மத்தியிலும் அதிகம் அறியப்படுவார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.